தந்தை, மகன், தூய ஆவியானவர் நம்ம நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இயேசுவில் பிரியமுள்ள அன்பு இறை பிள்ளைகளை, தவக்காலம் இரண்டாம் நாளில் இருக்கிறோம். நாம் ஆசீர்வாதம் பெற்றவர்கள். ஏனென்றால் ரொம்ப நல்லவங்க என்பதால் அல்ல, நம்ம நிறைய நன்மை செய்கிறோம் என்பதால் அல்ல. ஒரே காரணம் தான், நம்ம அவரோடு இருக்கிறோம். இந்த விடியகாலம் மூன்று மணி இந்த ஆராதனையில பங்கேற்கிறோம், திருப்பலியில பங்கேற்கிறோம், ஜெபமாலை ஜெபிக்கிறோம். தவக்காலத்துடைய இரண்டாம் நாளில் சொல்லுகிற நண்பர்களே, ஆசீர்வாதம் பெற்றவர்கள். அந்த ஆசீர்வாதத்தில் நிறைத்திருக்க அவரோடு இருங்கள். இந்த நாட்களிலே அதிகமாக ஜெபித்து, ஜெபமாலை ஜெபித்து, பைபிள் வாசித்து, தனி ஜெபத்தில் அமர்ந்து அவரோடு இருப்போம் நண்பர்களே. இந்த ஆசீர்வாதம் மிகையாய் ஆகும். இந்த ஆசீர்வாதத்தில் இன்னும் நிறையவற்றை காண்போம். இறைவார்த்தை தருகிறேன் பாருங்க. ஆண்டவரே எனக்கு இரங்கும், ஏனெனில் நான் தளர்ந்து போனேன். ஏன் அவரோடு இருக்கணும்னா, இந்த உலகம் நம்மளை தளர்த்தி கொண்டே இருக்கும் நண்பர்களே. மனிதர்கள் நம்மை தளர்த்தி கொண்டே இருப்பார்கள் பிரியமானவர்களே. நமது வாழ்வியல் சூழ்நிலைகள் நம்மை தளர்த்தி கொண்டே இருக்கும் பிரியமுள்ள அன்பு உறவுகளே. அப்படின்னா நம்ம இந்த ஆண்டவர்கிட்ட வந்துடணும், அவர்கிட்ட அருகாமையில் இருக்கணும், அவர்கிட்ட மன்றாடி கொண்டே இருக்கணும். அதான் இறைவார்த்தை சொல்லுகிறது. திருப்பாடல் ஆறு ரெண்டு சங்கீத ஆசிரியர் சொல்லுகிறார், ஆண்டவரே எனக்கு இரங்கும், ஏனெனில் நான் தளர்ந்து போனேன். இந்த மக்கள் தளர்ந்து போகிறார்கள். தாவீது அரசன் தன்னுடைய வாழ்க்கையில தளர்ந்து போகிறார். எதிர்ப்புகள் மத்தியிலே வாழ்கிற தருணத்துல பாடுகிற பாடல் இருந்து, நான் தளர்ந்து போனேன், எனவே எனக்கு இரங்கும், என்னை குணமாக்கும், ஏனெனில் என் எலும்புகள் வலுவற்று போயின. எவ்வளவு நாளுங்க போராடிட்டே இருப்போம், எவ்வளவு நாங்க தனிமையாவே இருந்து கொண்டிருப்போம், எவ்வளவு நாளுங்க எதிர்ப்புகளே சமாளித்துக் கொண்டிருப்போம், எவ்வளவு நாளுங்க நம்மளை சுற்றி வருகிற நெகட்டிவிட்டியே பார்த்துக்கிட்டு எதிர்மறைகளே பார்த்து கொண்டிருப்போம். அப்போ ஆண்டவர்கிட்ட அந்த உதவி நாடி வருகிற போது ஆசிரியர் சொல்லுகிறார், ஆண்டவரே என்னை குணமாக்கி அருளும், போராடி போராடி என்னுடைய எலும்புகள் தளர்ந்து போயின. அப்போ அந்த ஆண்டவர்கிட்ட வந்து அந்த மக்கள் புத்துணர்ச்சி பெறுகிறார்கள். இஸ்ராயல் மக்கள். தாவீது அரசன் தன்னுடைய அனுபவத்தை பாடுகிறார். இந்த ஆண்டவரிடம் வந்தினேன், ஆண்டவரிடம் மன்றாடினேன், அவர் என்னை குணப்படுத்துகிறார், அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். அன்பர்களே, அப்பா நன்றி. இந்த இரண்டாம் நாளிலே நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன் என்கிறீரே. மோடி இருக்கிற ஒவ்வொரு தருணங்களும் வல்லமை அபிஷேகம் என்ற செய்திக்காய் நன்றி அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக உம்மை துதிக்கிறேன், ஆராதிக்கிறேன். ஆவியானவர் எங்களோடு இருங்க அப்பா, எங்களை பலப்படுத்துங்க ஆண்டவரே, எங்களை ஆசீர்வதிங்க. பிரியமான அன்பு இறை உறவுகளே, நற்செய்தியை பார்க்கிற பொழுது ஆண்டவர் எதிர்மறையான கருத்துக்களை சொல்லுகிறார், முரண்பட்ட கருத்துக்களை சொல்லுகிறார். என்ன முரண்பட்ட கருத்துக்கள் என்றால், இன்னைக்கு குறிப்பா லூக்கா நற்செய்தி ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி ஐந்து வரை உள்ள இறைவார்த்தையில, முதன்மையானோர் பலர் கடைசி ஆவர். முதன்மையானவங்க முதன்மையா தானங்க இருக்கணும்.
முதன்மையானோர் பலர் கடைசியாவர், கடைசியானோர் பலர் முதன்மையாவர். ஒரு முரண்பாடு, கான்ட்ரடிக்டரி வேர்டு. அடுத்த வார்த்தையை பாருங்க. உள்ளவருக்கு கொடுக்கப்படும், அவர்கள் நிறைவாக பெறுவர். இல்லாதவரிடம் இருந்து உள்ளதும் எடுக்கப்படும். ஏற்கனவே வச்சிருக்கிறாரு, அவருக்கு நான் நிறைய கொடுக்கிறேன்றார். இல்லாதவரிடமிருந்து உள்ளதும் எடுக்கப்படும் என்கிறார். தொடர்ந்து சொல்கிறேன் பாருங்கள். தம் உயிரை, இன்றைக்கு நற்செய்தி, தம் உயிரை காத்து கொள்ள விரும்பும் எவரும் அதை இழந்து விடுவர். என் பொருட்டாக தம் உயிரை இழக்கும் எவரும் அதை காத்துக் கொள்வர். தம் உயிரை இடு விட்டு விடுபவர் அதை பெற்றுக் கொள்வாராம். தம் உயிரை காத்துக் கொள்பவர் அதை இழந்து விடுவாராம். முரண்பாடுகள். என்ன முரண்பாடுகள் என்றால், இந்த வார்த்தைகள் ஆழமான இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்வியல் உண்மைகளை சொல்லித் தருகின்றன. என்ன உண்மைகள் என்றால், இந்த உலகத்திலே சொல்லித் தருவது போல, நீ பணத்துக்கு பின்னாடி போ, நீ புகழின் பின்னாடி போ, நீ எப்படியாவது ஜெயிச்சிரு. அப்படி ஜெயித்தவர்கள், பணம் சம்பாதித்தவர்கள், புகழின் உச்சத்தை அடைந்தவர்கள் என்ன ஆனார்கள்? அந்த வாழ்வின் நிறைவை பெற்றார்களா? போய் கேட்டு பாருங்க. வெறுமைதான், வெறுமைதான். அவங்க தனிப்பட்ட வாழ்க்கையில வெறுமையை தான் அனுபவித்திருப்பார்கள். ஆனால் பிறர்க்காக வாழ்தல், பிறர்க்காக விட்டு கொடுத்தல், பிறர்க்காக போராடுதல், அவர்கள் வாழ்வே வாழ்வில் சாவை கூட அனுபவித்திருக்கலாம், செத்து கூட போயிருக்கலாம். ஆனால் இன்றைக்குமே பாருங்க, சமூகத்துல வெறும் கிறிஸ்தவர்களை பத்தி மட்டும் பேசல, சமூகத்துக்காய் உழைத்தவர்கள், நல்லதுக்காய் வாழ்ந்தவர்கள், நல்ல சித்தாந்தங்களுக்காக தங்கள் உயிரை மாய்த்து கொண்டவர்கள், இவர்கள் எல்லாம் அடுத்தவருக்காக வாழ்ந்தவர்கள். அதான் ஆண்டவர் சொல்றாரு, தம் உயிரை காத்துக் கொள்ள விரும்புபவர் அதை இழந்து விடுவார். பணத்துக்கு பின்னாடி போடி ஒரு உயிருக்காக உயிருக்காக வாழ்ந்தாங்க, அவங்க வெறுமையாய் போனார்கள். ஆனால் பிறருக்காக வாழ்ந்தவர்கள், அடுத்தவர்கள் அன்பு செய்வதிலுமே, அடுத்தவருக்காக தியாகம் செய்வதிலுமே சமூகத்தில் நல்ல விழுமியத்தை தந்த நிறைய தலைவர்கள் உண்டு. அவர்கள் இன்றைக்கு மரித்து போனாலுமே இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாற்பது ஆண்டுகள் ஐம்பது ஆண்டுகள் கடந்துமே அவர்கள் பெயர்கள் உச்சரிக்கப்படுகிறது என்றால், சில பேர் தப்பானதுக்காக உச்சரிக்கப்படும், இப்படி இருக்கக்கூடாதுன்றதுக்காக. சில பேர் நன்மைக்காக உச்சரிக்கப்படும். அவர்கள் பெயர்களை எவ்வளவு கெடுத்தாலும் அந்த பெயர் மீண்டும் மீண்டும் வந்து கொண்டே இருக்கும். ஏனென்றால் ஆண்டவர் அவர்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார். அவர்கள் அடுத்தவருக்காக வாழ்ந்தவர்கள். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன், நீ என் சகோதரனுக்காக வாழ்வாயா? நீ அடுத்தவருக்காக வாழ்வாயா? இந்த நாளில் உன்னால் முடிந்த அளவுக்கு பிறருக்கு பலன் தரக்கூடிய செயல்களை செய்வாயா? செபிப்போம். நன்றி அப்பா, வல்லவரே நன்றி. இரண்டாம் நாளுக்காக நன்றி செலுத்துகிறேன் அப்பா. உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனை. வழி நடத்துங்க அப்பா, ஆசீர்வதிங்க ராஜா, வல்லமையில நிரப்புங்க அப்பா.
உங்கள் கிருபையால் நாங்கள் வாழும். பிள்ளைகள் என்னவெல்லாம் விண்ணப்பங்கள் அனுப்புறாங்களோ, என்னவெல்லாம் கமெண்ட்ல கேட்கிறாங்களோ, அப்பா உங்க பாதத்தில் வைக்கிறேன், நீங்க தொடுங்க, ஆசீர்வதிங்க. இதோ தவக்காலத்தில் இரண்டாம் நாளிலே வல்லமையான நற்கருணை ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். நீங்க என்னவெல்லாம் விண்ணப்பங்களை அனுப்புகிற வல்லமையான இறை கிருபையிலே ஆசீர்வாதமாய் அறுவடை செய்வீர்கள். ஆண்டவர் பேரிலே சாட்சியமாய் வாழ்வீர்கள். பிரியமான பிள்ளைகளை, இன்றைக்கு நல்லது நடக்கும். வல்லமையான இறைவனுடைய ஆசீர்வாதத்தை பெற தலை வணங்கி ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை தந்தை, மகன், தூய ஆவியார் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளும் இனிய நாளே. அன்பர்களே, தவக்காலம் இரண்டாம் நாள் நாம் ஆசீர்வாதமாக இருக்கிறோம். எனவே இந்த காணொலி யாருக்கு தேவையோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். முடிந்த அளவுக்கு பிறருக்கு நன்மை செய்வோம். உங்கள் விண்ணப்பங்களை கமெண்ட்ல அனுப்புங்க. உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். God bless you. Take care.